பழங்காலத்தில் சமைத்த உணவை வாழை இலையில் வச்சு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வாழை இலையில் மருத்துவ குணம் அதிகம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நாகரிக வளர்ச்சின்னு சொல்லிட்டு உணவை தட்டு மற்றும் பேப்பர் இலையில் பரிமாறுறாங்க. இதனால் நம்ம உடலுக்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் ஏன் சமைத்த உணவை வாழை இலையில் சாப்பிடணும்னு தெரிஞ்சால் இனி நீங்கள் நிச்சயமாக தட்டில் சாப்பிட மாட்டீங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாழை இலையோட இந்த மகத்துவ மருத்துவ குணத்தை அறிந்தால் நம்ம தினமும் வாழை இலையை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவோம். சிறுநீரக கல் பிரச்சனை ஒருவருக்கு இருந்தால் அவங்க வாழைத்தண்டை சாரை தினமும் உண்ணா இந்த பிரச்சனை அவங்களுக்கு தீர்வாகும். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் வாழை இலையில சாப்பிட்றதால நமக்கு சிறுநீரகம் மற்றும் விதைப்பை தொடர்பான அனைத்து பிரச்சனையிலிருந்தும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழை இலையில தொடர்ந்து உணவு உண்ணுவதால் நமக்கு இளநரை இருந்தால் அதை கருப்பு முடியிலாக வளர இந்த வாழை இலை உதவியாக இருக்குது. தோல் தொடர்பான எரிச்சல், அரிப்புகள் போன்ற பிரச்சனை நமக்கு இருந்தால் வாழை இலையில தேங்காய் எண்ணெயை தடவி எரிச்சல் மற்றும் அரிப்பு இருக்கிற இடத்துல அந்த வாழை இலையை சுற்றி விட்டால் நமக்கு எரிச்சல் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிடும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழை இலையில உணவை கட்டினா அந்த உணவு சீக்கிரமாக கெடாதான் மற்றும் சாப்பிடவும் நல்லா இருக்குமா. வாழை இலையில சூடான உணவை பரிமாறும் போது இந்த வாழை இலையில இருக்க பச்சையம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் உதவுது. வாழை இலையில நம் உடலில் இருக்கும் நச்சுத்தன்மை அளிக்க காரணம் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு இருப்பதால் நம் உடலில் இருக்கிற செல்களை அழியாமல் பாதுகாக்குதான். இதனால தான் நமக்கு இளமையான தோற்றம் நீண்ட நாட்கள் கிடைக்குமா. இதனால தான் பழங்காலத்தில் அழகாக இருந்தாங்க போல. இந்த வாழை இலையில தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமக்கு வயிற்று புண் குணமடையுமா, விரைவில் உணவு செரிமானமும் அடையுமா மற்றும் புற்றுநோய், இதய நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாமா. வாழை இலையில பாலினால் எமது நமது டிஎன்ஏ செல்களை கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கவும் உதவுதான். சூடான சாதத்தை வாழை இலையில போடும்போது லேசாக பச்சையம் நம் உணவில் கலப்பதால் நமது உணவும் ருசி அதிகரிக்குமா. வாழை இலையில இருக்கும் விட்டமின் ஏ, சிட்ரிக் அமிலம், கால்சியம் ஆகிய சத்துக்கள் நம் உணவுடன் சேர்ந்து கிடைக்கிறது. வாழை இலையில வைக்கிற கீரை, பூ, பழம் ஆகியன விரைவில் வாடாதான். பிளாஸ்டிக், பேப்பர் பிளேட் போன்ற நச்சுப் பொருட்களை பயன்படுத்துறதை விட ரசாயனம் இல்லாத இந்த வாழை இலையை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. வாழை இலையில உணவு சாப்பிட்ட பிறகு அந்த இலையை கழுவ வேண்டாம். அந்த வகையில் நம்ம நீரை மிச்சப்படுத்தலாம். அதே போல் இது ஆடு மாடுகள் உணவாகவும் அமையுது. இது ஒரு சிறந்த சுற்றுச்சூழல் மறுசுழற்சி செய்யவும் பயன்படுது. ஆடு மாடு வீட்டில் இல்லைனாலும் இது நிலத்துக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். திருத்தலங்களிலிருந்து பல கோடி மக்கள் பயன்படுத்த காரணம் ஆன்மீகம் மற்றும் அறிவியல் கலந்திருப்பதால் தான் வாழை இலையின் ரகசியம். வாழை இலையோட மகத்துவ மருத்துவ குணத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.